Tamil Media பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழ் சேனை கட்சியின் தலைவர் எரிமலை ராமச்சந்திரன் அவர்களை சந்தித்து அண்ணாமலை அவர்கள் வந்து அதிமுக குறித்து பல விமர்சன கருத்துக்கள் பேசியிருக்காரு. அது குறித்து பேச போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து அதிமுக அணைய போகிற விளக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதே போல் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்து தலைவர் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. தொடர்ந்து அதிமுக குறித்து அண்ணாமலை அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த விமர்சனங்கள் வந்து சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா? உண்மையிலே அதிமுக அணைய போற விளக்கா?
இல்லை, அண்ணாமலை வந்து சொல்றாரு, அவர் பதவியில் நீடிக்கிறதுக்காக, தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அப்படி ஒரு கொச்சப்படுத்தி பேசினா நம்ம வந்து இந்த பதவியில் நிலைச்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் இப்படி பேசிட்டு வர்றார். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி அப்படின்ற ஒரு கட்டமைப்பே இல்லாத ஒரு கட்சி தலைவர், இன்னொரு பெரிய 2 கோடி தொண்டர்களை வச்சிருக்கிற ஒரு பெரிய கட்சி, தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, அதுவும் சமத்துவம் போதித்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்டு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் வழிநடத்தப்பட்டு இன்றைக்கு அந்த இருவருடைய தலைமையை ஒரு தலைமையாக இன்றைக்கு நிரந்தர பொதுச் செயலாளராக அண்ணன் எடப்பாடியார் வந்திருக்கார். அவர் அண்ணன் மேலே இருக்கிற, எடப்பாடியார் மேலே இருக்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இவர் நேற்று பிறந்த 5 ஆண்டு காலம் கூட ஆகவில்லை அவர் அரசியலுக்கு வந்தே, இவர் வந்து ஒரு நீண்ட நெடிய வரலாற்று பின்னணி உள்ள ஒரு கட்சியை வந்து இப்படி சர்வசாதாரணமாக மேம்போக்காக பேசிட்டு போகிறதுன்றது வந்து உண்மையிலே அது கண்டிக்கத்தக்கது தான். இது அணைய போகிற விளக்கு அப்படின்னு இவர் நினைச்சுக்கிறாரு. இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு எந்த கட்சி அணைய போகிற கட்சின்னு அவருக்கே தெரியும். அவர் என்ன நினைக்கிறாரு, அவர் அண்ணன் டிடிவி தினகரன் இருக்கிறாரு, இப்படிப்பட்டவர்கள்லாம் இருக்கும்போது நம்ம வந்து இந்த கட்சி இப்படி பேசலாம் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. அவர் யாரை நம்பி பேசுகிறாரோ அவங்களெல்லாம் தொண்டர்கள் இல்லாத கட்சி. தொண்டர்கள் அவங்க தொண்டர்கள் இல்லாத கட்சி அல்ல, தனிநபர் தான், ஒரு தலைவர் தான், அவ்வளோதான். அவர்களை பின்புலமாக வச்சுக்கிட்டு இவர் என்னமோ ஊர் பஞ்சாயத்து தலைவர் மாதிரி நான் வந்து இவரை தலைவர் ஆக்குவேன். முதல்ல நீ தலைவர் ஆகிறதுக்கு இருப்பியான்றதே கேள்விக்குறியாக இருக்குது. தேர்தலுக்கு பிறகு உன்னுடைய நிலை என்னன்னே, அண்ணாமலை அவர்களுடைய நிலை என்னன்னே வந்து ஒரு கேள்விக்குறியில் இருக்கும் பொழுது இவர் இப்படி பேசுறது வந்து சரியில்லைன்னு தான் நினைக்கிறேன்.
இல்லை, அவர் தொடர்ந்து அதிமுக குறித்து பேசுறதுக்கு காரணம் தான் வந்து இரண்டாவது இடத்துக்கு வரணும், இல்லை அதிமுக ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க.
இல்லை, இவர் அதுக்குத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் தொண்டர்களிலெல்லாம் அண்ணாமலை பேச்சு கேட்டுக்கிட்டு இவங்க வந்து இந்து தலைவர் அப்படின்னு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மாவை வந்து இந்து தலைவர்னு ஒரு முத்திரை குத்தி இவங்களெல்லாம் இந்துக்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்களெல்லாம் நம்ம பின்னாடி வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு கணக்கு போடுறாரு. உண்மையிலேயே அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் தான் பிறந்த சாதியினருக்கு இது வரைக்கும் எதுவுமே பெருசாக எதுவுமே செய்யவே இல்லை, செய்யவே இல்லை. கூட கூட வச்சுக்கல, தன் பக்கத்தில் வச்சுக்கணும்னா உடன் பிறந்தாரே கூட வச்சுக்கல. ஏன்னா இந்த கட்சி என்பது ஒரு ஜனநாயக கட்சி. உடன் பிறந்தவர்கள்லாம் கூட வச்சுக்கிட்டா அவங்க அண்ணனை கூட கூட வச்சுக்கல, அண்ணன் மகளை கூட கூட வச்சுக்கல. மற்றவங்க மாதிரி குடும்ப கட்சி நடத்தலை. அவங்க பொதுவான தலைவராக இருந்திருக்காங்க. பொதுவான தலைவர் மட்டும் இல்லை, அந்த பாபர் மசூதி இடிக்கப்படுகின்ற பொழுது இந்த அம்மா வெளிப்படையாக கண்டனம் தெரிவித்தாங்க. கரசேவை இதெல்லாம் வந்து RSS வந்து இப்படியெல்லாம் இயக்குது, அதெல்லாம் நான் கண்டிக்கிறேன். இந்த நாடு என்பது ஒரு பொதுவான நாடு, பல்வேறு தேசிய இனங்கள் வாழற நாடு. இங்கே ஒரு மத பேரில் இப்படியான ஒரு பிரச்சனை பண்ணுறது உண்மையிலேயே நான் வன்மையாக கண்டிக்கிறேன்னு ஜெயலலிதா பேசியிருக்காங்க. அவங்க இப்தார் நிகழ்ச்சியில் குல்லா போட்டு நோன்பு கமிச்சி குடிச்சிருக்காங்க. கிறித்துவ ஃபாதிரியார்கள் நிகழ்ச்சியில் நிறைய அந்த இப்போ ஈஸ்டர் இந்த மாதிரி கிறிஸ்மஸ் நேரத்தில் இவங்க அதிலெல்லாம் கலந்துருக்காங்க. ஒரு இந்து தலைவர் யாராவது இப்படிப்பட்ட நிகழ்வில் கலந்துப்பாங்களா? அந்த அடிப்படையே தெரியல, ஒரு வரலாறே தெரியல. ஒரு அதிகாரியாக இருந்தார். நம்ம அண்ணன் SV Sekar சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, அண்ணாமலையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவர் தானாக வெளியே அனுப்ப வேண்டிய IPS அந்த கர்நாடகத்துலேருந்து அவராக வெளியே அனுப்புகிற மாதிரி இருந்து சஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இவராக அதை தெரிஞ்சுக்கிட்டு இவராக ரிசைன் பண்ணிட்டு வந்தார். அப்படிப்பட்ட ஒரு அண்ணாமலைன்னு அண்ணன் SV சேகரே சொல்லியிருக்காரு. அப்போனா இவருடைய நிலை எப்படிப்பட்ட நிலையாக இருக்கும்? என்னென்னவோ பேசி பார்க்குறாரு தன்னுடைய பதவி தக்க வைத்துக் கொள்வதற்காக அவள்தானே தவிர, இது இந்த கட்சியெல்லாம் ஒரு யாராவது மதிப்பாங்களா? இந்த கட்சி சங்கின்னு சொல்கிறான். சங்கி வந்து தமிழக மக்கள், அதுவும் இந்த இடத்துல எல்லாம் அந்த கட்சியினுடைய வேல்யூ இல்லாத ஒரு கட்சியை தூக்கிட்டு வந்து இப்படி காட்டிக்கிட்டு எல்லாம் பேசுகிறாங்க. ஆண்டு 10 ஆண்டு காலம்
இல்லை, பாஜகவோட எதிரி வந்து திமுக தான் சொல்றாங்க. ஆனா அதிமுக அழிக்க நேரத்துக்கு நினைக்கிறதுக்கு என்ன காரணம்? அதிமுக
அது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அண்ணன் எடப்பாடியார் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறாராம், அதனால அந்த கட்சியை கரைச்சிடலாமா.
இவர் நினைச்சிருக்கிறாரு. இது நான் உண்மையிலேயே திரு அண்ணாமலை அவர்களுக்கு சொல்கிறேன், நான் நேர் சந்தித்து ஆனால் எடப்பாடியாரை பற்றி நேராக சந்தித்து அவருடைய பேச்சுகளை எல்லாம் உள்வாங்கினதுனால சொல்கிறேன், நீ இல்லை யார் வந்தாலும் அண்ணன் எடப்பாடியாரை விழுத்தி பார்க்கணும்னு கற்பனை பண்ணி வந்தால் விழுந்து போகிறவங்க நீங்களாக தான் இருப்பீங்களே தவிர அதிமுகவை ஒரு காலமும் வீழ்த்த முடியாது. அதனுடைய பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியோட நேருக்கு நேர் நின்று விவாதம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யாருக்குமே வந்து அந்த அளவுக்கு பத்தாது. நான் ஒரு நேரத்தில் இவர் வந்த புதுசில் இவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு தொடக்க காலத்தில். அவர் எல்லாரையும் வந்து அனலைஸ் பண்ணி, ஓ இது இப்படித்தான் போல அப்படின்னு இப்போ இங்கிலீஷ்லேயே பட்டை கலப்புறாரு தெரியுமா? ஆமாம், அது மாதிரி இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பேச சொல்லுங்களேன். அவர் தன்னை வளர்த்து கொண்டார்.
இல்லை, அண்ணாமலை வந்து எடப்பாடி அவர்களை சாதாரணமாக நினைச்சிட்டு இருக்காருன்னு சொல்றீங்களா?
சாதாரணமாக தான் நினைக்கிறாரு, சாதாரணமாக நினச்சிக்கிட்டு தான் பேசுகிறாரு. தேர்தல் இந்த இதுக்கு பிறகு, முடிவுக்கு பிறகு நிச்சயமாக நீங்கள் வரப்போகிறது இல்லை. ஏன்னா ஒரே ஒரு அண்ணாமலைக்கு தான் சொல்கிறேன், தமிழ்நாடுக்கு வர முடியாதுன்னா தமிழ்நாட்டில் உனக்கு கட்டமைப்பே கிடையாது ஒன்று. இப்போ டெல்லியில் ஏன் வர முடியாது அப்படின்னா, டெல்லியை வந்து அங்கே முதல்வராக இருந்த கெஜ்ரிவாலை கைது பண்ணியிருக்கிற, அதனால் அங்கே டெல்லியிலையும் வர முடியாது. இந்த பக்கம் ஜார்க்கண்ட் ஒன்றுனா ஜார்க்கண்டுடைய மாநிலத்தினுடைய பூர்வ குடியாக இருக்கிற அந்த மண்ணின் மைந்தரான ஆதிவாசி சமூகத்தில் பிறந்த அருமை அண்ணன் அவர் ஹேமந்த் சோரன் அவர் சிறையில் வச்சிருக்கீங்க. பணியை வச்சு முயற்சிங்க, சிறையில் வச்சிருக்கீங்க, அங்கேயும் வர முடியாது. இங்கே ஒரிசாவில் பிஜி பட்நாயக், நவீன் பட்நாயக் அவர் வந்து ஒரு தமிழரை வந்து வாரிசுன்னு சொல்லிட்டாருன்னு அங்கே ஒரு குழப்பத்தை பண்ணியிருக்கீங்க, அங்கேயும் உங்களால் வர முடியாது. தெலுங்கானாவுக்கு வந்தீங்கன்னா அவங்க கவிதாவை மைண்டில் வச்சுக்கிட்டு அது சந்திரசேகர் ராவுடைய மகளை நீ வந்து கைது பண்ணி பிரச்சனை பண்ணி தெலுங்கானாவிலையும் வர முடியாது. இந்த பக்கம் கேரளாவில் வீணாவை வந்து ஒரு வழக்கு இது பண்ணி மிரட்டி பார்க்குற இவ்வளவும் இது இந்திய முழுக்க இவ்வளோ தொல்லைகள் இருந்து நீ எப்படி பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகுது? உங்கள் கட்சி எங்கே இருக்க போகுது? முதல்ல வராது இல்லை. நான் சொல்றேன்,
இல்லை, இப்போ சமீபத்தில் இப்போ நடந்த எக்ஸிட் போல் கருத்து கணிப்பில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி வந்து ஒரு சீட்டுலேருந்து 3 சீட்டு வர மாதிரியும், அதிமுகவுக்கு எதுவும் சீட்டு வராத மாதிரியான கருத்து கணிப்பு வந்துட்டு இருக்கு.
இது நல்ல நகைச்சுவை தான்.
இந்த கருத்து கணிப்பெல்லாம் எப்படி?
இல்லை, இதெல்லாம் நகைச்சுவை தான். இது கட்டமைப்பு பூத் ஏஜென்ட்டே இல்லாதவங்க ஜெயிச்சிருவாங்களாம். ஒரு கட்டமைப்போட 10 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் ஆண்ட ஒரு கட்சி ஒன்றுமே இல்லாத போயிடுவாங்களாம். இது என்ன முட்டாள்தனமான கருத்து கணிப்பு? ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க இவங்க? இல்லை, ஓரளவு நம்ம வந்து பேச வேண்டியது தான், ஏதோ பேசலாம். அதுக்குன்னு ஒரு முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்சி அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
இல்லை, தமிழ்நாட்டில் அதிமுக மிஞ்சி பாஜக வளர்ந்துருச்சு, அதிமுக வந்து ஜெயிக்க முடியல, பாஜக வந்து ஒரு 3 சீட் 4 சீட் ஜெயிச்சிருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. சில தொகுதிகள் கூட சொல்கிறாங்களே.
எந்த தொகுதி அவங்க ஜெயிச்சு எங்கேருந்து வரும்?
கோயம்புத்தூர் சொல்கிறாங்க.
ஆனால் கோயம்புத்தூர்லலாம் அவங்களுக்கு பூத் ஏஜென்ட்டே இல்லைப்பா, நீ அவங்களெல்லாம் போய் ஒன்று சொல்லிட்டு கிடக்குற. அண்ணாமலை ஊர்லேயே பூத் ஏஜென்ட் கிடையாது. அவங்களுக்கு என்ன தெரியும், என்ன கட்டமைப்பு தெரியும், என்ன கொள்கை இருக்கு? முதல்ல இந்து கொள்கைன்னா என்ன, என்ன இந்து, இவருக்கு என்ன தெரியும் இந்து கொள்கைன்னா என்ன?
இல்லை, கோயம்புத்தூர்ல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
அதெல்லாம் இல்லை, அவர் கட்டமைப்பே இல்லைப்பா. அவர் ஒரு தலைவர், அதனால அவர் வந்து எப்படி சீன் போடுறாரு. அதெல்லாம் அவருக்கெல்லாம் ஒன்றும் பெருசு. முதல்ல டெபாசிட் வாங்குறாமா அவரு? என்ன டெபாசிட்டே வாங்குறது கஷ்டம் கோயம்புத்தூர்.
இப்போ நெல்லையும் சொல்கிறாங்களே, நெல்லையிலையும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நெல்லையில் என்ன, யார், எந்த எந்த கூட்டணி? ஆமாம், அவருக்கு என்ன இருக்குது? அவர் எம்எல்ஏ இருந்தார், அவர் தானே அந்த அவர் தானே சொல்கிற. அதெல்லாம் ஜெயிக்க முடியாது தம்பி. ஒரு தொகுதியில் வேலை பார்த்துட்டான். 5 சட்டமன்ற தொகுதி, 6 சட்டமன்ற தொகுதி இருக்கிற இதெல்லாம் போய் யார் அவங்க பெரும்பான்மையை கூட்டணியில் இருக்கிறாங்க? பாமகவுக்கு என்னமோ நெல்லையில் ஓட்டு இருக்கிற மாதிரி இல்லை பேசிட்டு கிடக்குறீங்க. எப்படின்னு எப்படி சொல்றீங்கன்னே தெரியல எனக்கு. ஏன்னா பாமகவுக்கு அங்கே ரோல் இல்லை, நெல்லையில் இல்லை, கோயம்புத்தூர்ல என்ன இருக்கு?
நெல்லையில் கோயம்புத்தூர்ல
கோயம்புத்தூர்லேயும் ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூர்லேயும் ஒன்றும் இல்லை. பாமக என்ன, பாமக நிர்வாகியே அண்ணாமலை மதிக்கலன்னு கட்சி விட்டு போறேன்னு சொல்லிட்டாரு தெரியுமா?
வேலை பார்க்கணும்னு சொன்னாங்க.
ஆமாம், வேலை பார்க்கணும்னு சொன்னேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ ஒரு மனதனை வந்து ஒரு கட்சி பொறுப்பாளர் வேலை பார்க்க முடியாத ஒரு நிலை கொண்டு வந்து அவரும் உனக்கு வந்து ஓட்டு வாங்கி கொடுத்துருவாரு. நீங்கள் முதல் ஒன்றே ஒன்றுமா, அவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டில் நடந்த தேர்தலில் பூத் ஏஜென்ட்டே இல்லாமல் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கூலிக்கு ஆள் பிடிச்ச மாதிரி கொஞ்சம் மாணவர்கள் இப்படி ஆளுங்கள்லாம் சும்மா ஒரு ஐடி கொடுத்து உட்கார வச்சாங்களே தவிர அவங்கெல்லாம் ஓட்டு வாங்கி கொடுப்பாங்களா? ஓட்டுக்கு அது அது இவங்க தான் இந்த ஊருக்காரங்களான்னு சொல்கிறதே வந்து திறன் இல்லாதவரை உட்கார வச்சு ஜெயிக்கணும்னு மனக்கோட்டை கட்டக்கூடாது.
இப்போ பாஜக கூட்டணியில் பாஜக அளவில் எப்படி நிற்கிறாங்க? கோயம்புத்தூர், நெல்லை, கன்னியாகுமரி வந்து அவங்க நின்னாங்க. கூட்டணி கட்சிக்கெல்லாம் நின்ன ஏசி சண்முகம், இல்லை தருமபுரியில் வந்து நின்ன சௌமியா அன்புமணி, இவங்கெல்லாம் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த கருத்து கணிப்பு கூட்டணி கட்சிகளையும் குறித்து தானே சொல்கிறது தானே?
இவர் பாமக ஒரு காலத்தில் தமிழ் தேசிய கருத்தியல் பேசியாச்சு. பேசினாங்களா இல்லையா? பேசினாங்க. திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் தெலுங்குல ஓட்டு கேட்டாங்க தெரியுமா? அப்போ இது நான் இதுக்காக தான் சொல்றேன். தெலுங்குல ஓட்டு போட்டவங்களுக்கு தமிழர் யாராவது ஓட்டு போடுவாங்களா? எப்படி போடுவாங்க? தமிழ் தேசியம் பேசும்போதே வந்து ஒரு இதாக இருக்கும். அந்த அம்மா வந்து எங்கள் தாத்தாவுக்கும் வந்து தெலுங்கு நல்லா எழுதுவார். அந்த அம்மா அந்த அளவுக்கு தான் திருமதி சௌமியா அன்புமணி பேசியிருக்காங்க அந்த பகுதிகளெல்லாம். அதனால் இங்கே வந்து பிறகு தெலுங்கு வந்து அது நம்ம எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் இல்லை இல்லையா? எல்லா மொழியும் இல்லை, எல்லா தேசிய இனங்களும் வாழற மண்ணாதான் இந்தியான்ற ஒரு கட்டமைப்பு இருக்கிற வரைக்கும் அப்படித்தான் இருக்கும். இப்போ இவன் இந்த மாதிரி கொள்கை மாறி கூட்டணி மாறி ஒரு நேரத்தில் அவங்க நல்லவங்கன்னு சொல்லி இவங்க நல்லவங்கன்னு சொல்லி பண்ணவங்க. இன்றைக்கு மெரினா பீச்சில் வந்து கல்லறை, கருணாநிதி அவர்களுக்கு வந்து கல்லறை இருக்கிறதுக்கு காரணம் பாமக தான் தெரியுமா?
எப்படி சொல்றீங்க?
அவங்க தான் வந்து வழக்கு போட்டிருந்தாங்க. பாமக வந்து மெரினா பீச்சை வந்து சுடுகாடாக மாற்றாதீங்க அப்படின்னு ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. இறுதி மறைந்த முதல்வர், முன்னாள் முதல்வர் கருணாநிதி மறைந்த பிறகு அந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க.
ஓ, அவங்களை திமுகவுக்கு லாபகரமாக இருக்க மாதிரி
இப்படி இருந்துட்டு திமுகவுக்கு லாபகரமாக இருந்துட்டு இவங்க எப்படி யாரை எதிர்க்கிறது? அப்போ பாமகவினுடைய நிலைப்பாடுன்றது கேள்விக்குறியாக தான் இருக்கு. கூட்டு
மக்கள்கிட்ட செல்வாக்கு இழந்துச்சு.
அவர் அண்ணன் காடுவெட்டி குரு அண்ணன் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அந்த மக்கள் மத்தியில். ஆனால் அவருக்கு பிறகு இங்கே பாமகவில் வந்து நீங்கள் சொல்லிக்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒரு ஃபோர்ஸாக நிறைய பேருக்கு வந்து பாமக வந்து பிஜேபியோட கூட்டணி போனதே நிறைய தமிழ் தேசியவாதிகள் இருக்கிறாங்களா, அந்த கட்சியில் இருக்கிற தமிழ் உணர்வாளர்கள் இருக்கிறாங்கள, அவங்கெல்லாம் வெளியே வந்துட்டாங்க, நிறைய கண்டிச்சிருக்காங்க.
இப்போ இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, எக்ஸிட் போல் வந்ததுக்கு முன்னாடியே வந்து மோடி வந்து கன்னியாகுமரியில் வந்து தியானம் மேற்கொள்கிறாரு. இந்த கருத்து கணிப்புகள், இந்த தேர்தல் முடிவுகள் வந்து தனக்கு சாதகமாக இல்லையே அப்படிங்கிறனால தான் இங்கே கன்னியாகுமரி வந்து தியானம் பண்ணுறாங்க.
முக்கடல் சங்கமிக்கிற இடம் இது வந்து. அந்த இடம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. சுவாமி விவேகானந்தர் கன்னியாகுமரியிலேருந்து நீச்சல் அடித்து போய் அங்கே இந்த மாதிரி ஏசியை போட்டுக்கிட்டு போட்டில் போல அவர் அப்படி நீச்சல் அடிச்சுட்டு போய் அந்த பாறையில் கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு மேலே அவர் உள்ளொளியை பார்த்தார். உள்ளொளி தியானம், இந்த தியானம் பண்ணவங்களுக்கு தெரியும். இது இந்த மனிதனுடைய பிரபஞ்சத்துக்கும் இந்த மனிதனுக்கும் உண்டான தொடர்பு. இது தமிழர் மெய்யியல் கோட்பாட்டில் சாகா கலையை பற்றி போதிக்கும் போது ஒரு தியானம் இருக்குது. அந்த தியானம் என்பது அது உள் ஒளி பார்க்கறது தான் அந்த தியானம். அதுக்காக தான் அவர் வந்து கடல் தாய் அன்னையை வணங்கி அவர் வந்து இங்கே தியானம் பண்ணார். எந்த ஒரு மனிதன் தமிழ் மொழியை கொச்சைப்படுத்திட்டு தமிழர்களை இழிவுபடுத்திட்டு அதிகாரம் இருக்குதுன்றதுனால அந்த மண்டபத்திலேருந்து உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரி உடை மாற்றி அந்த கேமராலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏஎன்ஐ கூட ஒரு செய்தி போட்டிருந்தாங்க, அதை எடுத்து போட்டிருந்தாங்க. ஒரு தியானம் என்பது இங்கே தான் வந்து உட்காரணும்னு இல்லை, அன்னைக்கு எங்கே வேணாலும் உட்காரலாம், எங்கே நினைக்கிற இடத்துலலாம் உட்காரலாம். ஆனால் அதிகாரம் இருக்குன்றதுனால இவர் இப்படிப்பட்ட ஒரு சீர்கேடான அந்த தியானம் முறை அப்படின்னா அவருக்கு வட இந்தியாவில் பேசின பேச்சு அத்தனையும் வந்து அவருக்கு மைனஸாக போச்சு, எதிரான போச்சு. இவர் செஞ்ச செயல் அத்தனையும் எதிராக போச்சு. அப்போது மீண்டும் பிஜேபி அரசு அமைக்கலைன்னா தன்னுடைய நிலை என்னவா ஆகும்னு ஒரு பயத்தில் இங்கே வந்து கடல் தாயை, கடல் அன்னையை தென்னாடுடைய சிவனையே போற்றின்றோம்ல, அந்த எந்த திசையில் உட்காந்து தியானம் பண்ணார் பார்த்தல, சிவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு போறார். நான் பண்ண தப்பு என்னை மன்னிச்சிருங்க, தமிழர் பற்றி பேசுறது சிவன் யாருன்னு தெரியும், தமிழர்னு தெரியும் இல்லையா? தென்னாடுடைய அந்த திசையை நோக்கி தியானம் பண்றேன்னு வேண்டிட்டு போறாரு. மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது என்ன பண்ணாலும் தன்வினை தன்னை சுடும் என்பது மேலே அவர் பண்ண அந்த அநியாயங்கள் அட்டுழியங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு வந்துடும் விரைவில். ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னா இவருக்கு உண்டான தீர்வு வந்துடும். ஆனால் நான் கூட என் அக்கௌண்ட்டில் ஒரு 5 லட்ச ரூபா போடுறேன்னாருப்பா, அதுதான் எதிர்பார்த்தேன். கடைசி வரைக்கும் மனுஷன் 10 ஆண்டு ஆச்சு, இன்னும் அதை பற்றி ஒரு மூச்சே விடலை. இல்லை உனக்கு வந்துச்சான்னா?
யாருக்குமே வரலையே.
அப்போ ஒரு பொய்யானவர்களுடைய தியானம் பண்றாங்கல்ல, உண்மையிலேயே மத குருமார்கள் தியானம் பண்றாங்கல்ல, அதெல்லாம் சர்வசாதாரணமாக கொச்சைப்படுத்திட்டு போறாரு இந்த பிரதமர் மோடி அவர்கள் கொச்சப்படுத்துறாரு.
இந்த தியானம்.
அதுவும் இல்லாம சுவாமி விவேகானந்தரை அந்த இடத்துல அவர் வந்து தியானம்ன்றது நடிப்புன்ற மாதிரி அவரையும் கொச்சப்படுத்திட்டு தான் திரு நரேந்திர மோடி அவர்கள் இது மாதிரி இந்த செயல் வந்து உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. அவருக்கு நிகர் இவர் இல்லை. சுவாமி விவேகானந்தாருக்கு நிகர் இவரா இல்லை. அப்போ அவர் மாதிரியே அந்த மண்டபத்தில் போய் நின்றுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு, இது RSS வந்து அந்த காலத்தில் ஆசைப்பட்டுச்சு தெரியுமா? அந்த மண்டபம் கட்டுவதற்கு அந்த காலத்தில் RSS தான் ஆசைப்பட்டுச்சு. எவ்வளோ போராட்டம், நிறைய பேர்கிட்ட கையெழுத்தெல்லாம் வாங்கி, எம்பிங்கிட்டெல்லாம் கையெழுத்தெல்லாம் வாங்கி, அன்றைய பிரதமர் நேரு கிட்ட கொடுத்து கையில் காலில் விழுந்து, அப்புறம் இங்கே திமுகவில் இருக்கிற முதல்வர், மறைந்த முதல்வர் கருணாநிதி போன்றவர்களுடைய ஆதரவில் தான் அந்த மண்டபம் உருவாச்சு, தியான மண்டபம் உருவாச்சு. இதுக்கு பின்னாடி RSS இருக்கு. இவர் RSSலேருந்து வந்தவர். ஒரு சமயம் இந்த மண்டபம் நாங்கள் கட்டியிருக்கலாமா அந்த காலத்தில் அப்படின்னு அது RSS கூடாரமாக அந்த தியான மண்டபத்தை மாற்றுவதற்காக இவர் முயற்சி செஞ்சுட்டு போனாலும் போகலாம்.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதுக்கு மிக்க நன்றி.